ஹாய், நம்ம ஊர் கோயில் ஃபங்க்ஷனை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுதான் ஸ்டார்டிங் vlog. இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டெல்லாம் போட்டாங்க ஏரியாவில், அதனால் கொஞ்சம் சவுண்டு கேட்குது, அதனால் கம்மி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஒரு நிலத்துலேருந்து தான் வச்சு எடுத்துகிட்டு வருவோம். எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நான் அந்த டைம் தான் போயிட்டு கோயிலில் போய் உட்காந்து சாப்பிட்டு எழுந்திரிச்சு நாங்களும் வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பி போயாச்சு. இது ஃபுல்லாகவே வந்து பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து செய்கிறது, எல்லாருமே வந்திருக்கோம். எங்கள் ஊர் சின்ன பிள்ளைங்களாம் வந்து என்னை கலாய்ச்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போல்லாம் எல்லாம் பெரிய பெரிய பிள்ளைங்களா ஆயிடுச்சுங்க. நான் கல்யாணம் ஆகி வரும்போதெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்துச்சுங்க. என்னையவே கலாய்க்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. அவங்க நின்று என்கிட்ட கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, சித்தி சித்தி அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க. அவங்க கிட்ட கொடுத்து தான் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பெல்லாம் நான் எடுக்க சொல்லியிருந்தேன். அதோட வீடியோ இப்போ பாருங்கள்.
ஐயோ முப்பே எங்க அம்மா தான் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம். வந்துச்சு வந்துச்சு. என்ன
வைக்கிறது.
ஏய் வாடா ஏய்.
நைட்டுடைய வியூ வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக லைட் செட் வந்து ரோடு வரைக்கும் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவும். ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சது என்னமோ வந்து மதியம் மூணு மணி தான். மூணு மணிக்கு ஆரம்பித்து வெயிட் சாமி வந்து கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வரதுக்குள்ளேயே ஆறு மணி ஆகிப்போச்சு. நானும் வந்துட்டு மாலை, தேங்காய், வாழைப்பழம் அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த பூஜை பண்ணுறதுக்காக எடுத்துன்னு போய் வச்சுருந்தேன்.
ஆதிசங்கரி அன்னபூரணி வீடு தேடி வருக. ஆதிசங்கரன் பாதியானவள் செல்வ நலம் தருக.
இந்த சாமி தான் வந்துட்டு எடுப்பு சேலை வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க இல்லையா, அது வந்து இந்த சாமி தான். இந்த சாமியை வந்துட்டு வருஷம் வருஷம் கூட எடுப்பாங்க. பூ கரகமும் பூ கூடையும் எடுக்கும் போது வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி எடுத்து அதை வச்சிருந்த நாளைக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன்.
பாய் சொல்லு.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாய் பாய்.
எங்கள் சாமி பேர் வந்து பூவாடக்காரி அம்மா.
முட்டை குத்து. என்ன இங்க ஒரு முட்டை குத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இங்க எனக்கு இவன் எங்களுடைய குட்டி சன்.
இது
என்கிட்ட வந்து அதிசயமா முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தான்.
<laughs> எடுத்துகிட்டு இருந்தான் மாற்றி மாற்றி. அவன் கூட ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
அவனோட வீடியோவை நம்ம முடிச்சுக்கிறோம்.
பாய்.
நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.